பெண் கவிஞர்களின் நவீன கவிதை தொடரை நமது பட்டையை தீட்டு யூடியூப் சேனலில் கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு வணக்கங்கள். காலந்தோறும் பெண் தன் இயலாமையை, தன் இருப்பை, தன் ஆற்றாமையை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தபோதும் தரையில் படிந்த புழுதியைப் போல கூட அதை துடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை மிக கவனமாக தவிர்க்கிறது உலகம். சிரிப்பென்றால் அப்படி ஒரு சிரிப்பு, அழுகை என்றால் அப்படி ஒரு அழுகை. ஒன்றும் கட்டுப்பாடில்லை என்றிருந்த சுட்டிப்பெண் இப்பொழுது வளர்ந்து விட்டாள். அளவாகச் சிரிப்பதற்கும் பொங்கும் கண்ணீரை தனக்குள் புதைத்து கொள்வதற்கும் பழக்கப்பட்ட தன்னுடைய மகள் இழந்த குழந்தைமையில் அம்மா தொலைந்திருந்தாள் என குழந்தைமை தாய்மைக்கு இடையேயான மன இறுக்கம் விரிவாகும் சூழலையும் அதன் பின்னான விளைவுகளையும் ஒரு தாயாக கண்ணுற்று Sakthi Jothi பகிரும்போது பகீரென்று இருக்கிறது. அவள் உடல் கடல், பனித்துளி அவள் மனம் என்று இரண்டு வரிகளுக்குள் பெண் உணர்வுகளை கொட்டி கவிழ்த்திருக்கும் Sakthi Jothiயின் சொற்கள் மிக கூர்மையானவை. பெண் உடல் பற்றி நீ என்ன புரிந்து கொண்டாய்? பெண்ணுள் பொதிந்திருக்கும் அதிசயம், ஆர்ப்பரிப்பு, அமைதி, வளம், அவள் மௌனத்தில் ஒளிந்திருக்கும் குளுமை, அது சீக்கிரமே காணாமல் போய்விடுவதற்கான அதீத வாய்ப்புகள், இவை பற்றியெல்லாம் சிந்திக்கக்கூட தெளிவின்றி மருகும் ஆணின் அகங்காரம் குறித்து எழுப்பும் கேள்வியாகவே அந்த இரண்டு வரிகள் தென்படுகிறது. ஒரு மாறுதலுக்கு அவள் உடல் கடல், பனித்துளி அவள் மனம் என்கிற வரிகளை அவள் உடல் பனித்துளி, கடல் அவள் மனம் என மாற்றி போட்டாலும் கூட பொருள் மாறாமல் பரிமளிப்பது Sakthi Jothiயின் கவிதை திறனுக்கு சான்று. பெண்ணின் அன்பை எவ்வாறு புரிந்து கொள்வது, பெண்ணை எவ்வாறு அணுகுவது, பெண் மொழியை எவ்வாறு உள்வாங்குவது என்கிற புரிதலற்றே பெண்ணுடனான சகவாசம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது இப்போதும். பரந்த உலகமே, நீ எவ்வளவுதான் முயன்றாலும் நான் ஒருபோதும் தொலைந்து விட மாட்டேன். உன்னையேதான் சுற்றி சுற்றி வருவேன். என்னை எனக்கே அடையாளம் காட்ட முயலும் ஒவ்வொரு முறையும் நீ தோற்றுத்தான் போகிறாய். என்னை எனக்கு அடையாளம் காட்ட நான் உனக்கொரு உத்தி சொல்கிறேன். இதுகாரும் நீ என்னை பார்த்த கோணத்தையெல்லாம் விலக்கி வைத்துவிட்டு ஒரு திசை காட்டியைப் போல என்னை பார். ஒரே ஒரு முறை நான் உனக்கான சரியான திசையை காட்டுவேன் என என்னை நம்பு. உனக்கு வழிகாட்டிவிட்டு நான் இங்கேயே அமர்ந்து விட மாட்டேன். உன் அன்பை, உன் நம்பிக்கையை, உன் உண்மையை, உன் மூச்சுக்காற்றைப் போல தொடர்ந்து கொண்டுதான் இருப்பேன். வாய்ப்பு கிடைக்கும்போது லேசாக திரும்பிப்பாரேன் என தன் மீது நம்பிக்கையற்ற உலகத்தை பார்த்து கேட்பது போல் இருக்கிறது J. Roselyn எழுதிய இக்கவிதை. ஒரு திசைகாட்டியைப் போலிருந்தால் பரவாயில்லை, உருவக ரீதியில் கூட இல்லை, நிஜமாகவே திசைகாட்டி போல. ஒரு காந்தமிழ் சுட்டிக்காட்ட ஏழெட்டு திசைகள் தொலைந்துவிட்ட உணர்வை தருகிற இடம். நம்பிக்கையற்ற உள்ளங்கை போதும்தான், எனக்கு போதும்தான். கடவுளே, தொலைந்தவர்களின் கைகளில் என்னை ஒரு திசைகாட்டியாக மாற்றிவிடேன். ஒரு பெண்ணால் எல்லாவற்றையும் வெளிப்படுத்திவிட முடிகிறதா? எல்லாவற்றையும் வெகு இயல்பாக வெளிப்படுத்துகிற பெண்ணை இந்த உலகம் எப்படி பார்க்கிறது? பின் எப்படித்தான், எப்போதுதான் தன் உணர்வுகளை, தன் எண்ணங்களை, தன் அபிலாசைகளை வெட்ட வெளிச்சமாக்குவாள் பெண் என்கிற கேள்வியை நான் எழுத நினைத்த அறுபது கடிதங்களில் ஒன்று என்ற தலைப்பில் J. Roselyn இப்படி கேட்கிறார். அன்புள்ள நிரந்தரமான விஷயங்களுக்கு அடுத்த முறை சந்திக்க வரும்போது தயவு செய்து கூடுதலாக கொஞ்ச நேரம் என்னுடன் இருங்கள். பிறகு வேண்டுமானால் புகை மூட்டம் போல மறைந்து சென்று விடுங்கள். மற்றபடி நீங்கள் சேர்த்துவிட்ட பள்ளிக்கூடத்தில் வான வேடிக்கைகளின் பிரகாசமும் வாடப்போகும் மலர்களும் எனக்கு நிறைய சொல்லித் தருகிறார்கள். இனிதான் முக்கியமான பாடங்கள் இருக்கிறதாம். நன்றி. இந்த உலகம் என்ன மாதிரியான பாடங்களை பெண்ணுக்கு கற்றுத்தருகிறது? பரவசமாக பார்த்து கொண்டிருக்கும் போதே நிமிடத்தில் ஒளிர்ந்து உதிர்கிற வானவேடிக்கை மாதிரிதான், அல்லது எவ்வளவு பறித்தாலும் எவ்வளவு தொடுத்தாலும் எவ்வளவு சூடினாலும் எப்போது சூடினாலும் பறிக்காமல் காம்பிலேயே வைத்து அழகு பார்த்தாலும் கூட நீ பூவை போலத்தான் என்றுதானே பெண்ணை பெண்ணுக்கு குறிப்புணர்த்துகிறது இந்த உலகு. இத்தோடு முடிந்துவிட்டது என நினைத்து விடாதே. உன் இறுதி காலம் தொட்டு உனக்கு கற்பிப்பதற்கான பாடங்கள் நிறையவே உள்ளன என பெண்ணுக்கான கற்பிதங்களை தன் எல்லா அறையிலும் நிறைத்து வைத்துள்ளதோடு மட்டுமின்றி தேவைப்படும் போது பெண்ணை ஒரு கற்பித்தல் கருவியாக பயன்படுத்தவும் தவறுவதில்லை இந்த புறனுலகு என உற்றுப்பாருங்கள். உலகின் ஒரே ஒரு பக்கத்தை மட்டும் கிழித்து முகத்துக்கு நேராக மிக அருகில் காட்டியிருக்கிறார். அது உங்கள் கையெழுத்தாக கூட இருக்கலாம். மீண்டும் சந்திப்போம் அன்பர்களே.